ஆமா, சொல்லு. ஏ ஓடிடாத, மெல்ல போகணும். வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க வாங்க வாங்க, அன்போடு வரவேற்கிறோம்.
கடல மிட்டாய் எடுத்துக்கோங்க.
வாங்க வாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் சுத்தி பாருங்க உள்ள கொண்டு போய். பூ வேணுங்களா? பூ எடுத்துக்காங்க. பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சார், இதெல்லாம் எடுத்துக்காங்க.
இதான்
டைம் போகும்போது.
அப்படியா? அடி உங்களுக்கு பிடிக்குன்ட்டு இதை வாங்கியிருக்குது. நீங்கள் நாகமணி எல்லாம் வந்து இதான் நிறைய சாப்பிடுவீங்க. அதனால் உங்களுக்கு எப்போ அதுக்காக எடுத்து வச்சுருக்குது. இறைவணக்கம் பாடுபவர்கள் ராஜேந்திரன் அண்ட் கலாவதி.
இங்கு இளம்பிறை போலும் வெயிட்டலை கொழுந்தினை சொல்கின்றேனே.
நட்புகளுக்கும் கல்லால் செதுக்கிய கற்சிலைகள் காலங்கள் பல கடந்தாலும் நட்பு பசுமையாக இருப்பதற்கு இங்கு கூடிய இந்த விழா ஐம்பதாவது ஆண்டு பொன்விழாவிற்கு.
நான் சாந்தாமணி பச்சை முத்து, வித்யாலய மாணவி. இப்பொழுது நான் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். இந்த வித்யாலயம் எனும் அரண் அரண் மிகுந்த பள்ளிகளிலே இந்த பள்ளியிலே நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாவது வருட மாணவர்கள். இப்பொழுது ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு நாங்கள் ஒன்றாக சந்தித்திருக்கிறோம். எங்கள் பள்ளியில் இருந்த மாணவ மாணவிகள் பல துறையிலே சாதித்திருக்கிறார்கள். தொழில் முனைவோர்களாக, முனைவர்களாக, கா கல்லூரியிலே பாட விரிவுரையாளர்களாக, இல் வெற்றி மிகுந்த இல்லத்தரசிகளாக பல முனைகளிலே வெற்றி பெற்றவர்களாக இருக்கிறோம். இன்று நாங்கள் எல்லாம் இந்த இடத்தில் ஒன்று கூடி எங்கள் சந்திப்பை ஐம்பது வருடங்களுக்கு பின்னால் எங்கள் பழைய நினைவுகளோடு கொண்டாடுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்ச்சியிலே எங்களுடன் பயின்று இப்போது எங்களிடையே இல்லாத மாணவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியும், எங்களுக்கு கல்வி புகட்டிய ஆசிரியர்களுக்கு அஞ்சலி செலுத்தியும் இந்த விழாவிலே அவர்களை நினைவு கூர்தல் மிகவும் எங்களுக்கு ஆத்ம திருப்தியை தருகிறது. இந்த பள்ளியில் நாங்கள் பயின்றதுக்காக மிகுந்த பெருமை அடைவோம். ஏனென்றால் அவினாசிலிங்கம் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே இந்த பள்ளியை நிறுவி நிறுவி வித்யாலயம் என்னும் அரண் பள்ளி பள்ளி நிறுவனத்தை தொடங்கி அதிலே சிவானந்தா என்ற உயர்நிலைப் பள்ளியும் நிறுவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலிலே காந்தியடிகளால் அடிக்கல் நாட்டப்பட்டு இந்த பெருமை மிகுந்த நிறுவனத்தில் கல்வி கல்வி நிறுவனத்தில் நாங்கள் எல்லாம் பயின்றதில் நாங்கள் மெ பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி அந்த பழைய நினைவுகளோடு ஐயாவுக்கும் புகழஞ்சி செலுத்தி பெருமை கொள்வோம் என்று கூறிக்கொள்கிறேன்.
என் பேர் கலைவாணி. என் வீட்டுக்காரர் பேர் சொல்கிறத விட எங்கள் அப்பா பேர் சொல்கிறதுல எனக்கு பெரிய பெருமை இருக்குது. அவர் அக்ரியில் பிரின்ஸிபலாக இருந்தார் வித்யாலயத்தில். அப்போது எல்லோரும் ஒரே குடும்பமாக இருந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கும் வந்து ஈவன் சித்ரா பௌர்ணமியெல்லாம் நாங்கள் எல்லாம் ஒன்றா கூடுவோம். குவார்ட்டர்ஸில் எல்லோரும் வெளியிருந்தும் வருவாங்க. அதெல்லாம் பெண்களெல்லாம் தனியாக ஒரு ரவுண்டு, ஆண்கள் எல்லாம் தனியாக ஒரு ரவுண்டு, குழந்தைங்க எல்லாம் ஒரு ரவுண்டுன்னு சொல்லி அப்படி ஒரு குழு குழு குதூகலான அப்படி ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கோம் நாங்கள் எல்லாருமே. நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ் அப்படின்னு பார்த்தா எங்கள் குடும்பம் வந்து ரொம்ப சிறப்பாக இன்றைக்கி ஐம்பதாவது வருஷம் கொண்டாடுறோம் அப்படின்னு அதை விட ஒரு பேரானந்தம் வேறு எதுவுமே இருக்க முடியாது. அன்னைக்கு நினைக்கல, நாற்பத்தி ரெண்டாவது வருஷம் முதல்ல கூடணும். அதுக்கடுத்து இப்போ ஐம்பதாவது வருஷத்துக்கு வந்திருக்கோம். கொஞ்சம் நிறைய நண்பர்கள் இழந்திருக்கோம், நம்ம அவர்களுடைய வருகையும் இழந்திருக்கோம். இன்றைக்கி அவங்களோட மறைவும் ரொம்ப மனசை பாதிச்சிருக்கு. ஆனால் எல்லாமே வந்து இறைவன் செயல்தான். அதில் நாங்கள் அழகாக பயணிக்கிறோம் அப்படிங்கிறதுல இன்றைக்கி வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. அது இது இந்த விழாவை வந்து ஆர்கனைஸ் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து இல்லத்தரசி தான். பட் ஸ்மியூல்னு சொல்லிட்டு ஒரு இதில் பாட்டு பாடுற இதில் நிறைய பாட்டு பாடிட்டுருக்கேன். அது யூடியூப்ல எல்லாம் கூட எல்லோரும் பார்த்துருப்பீங்களோ என்னமோ தெரியல. பட் அதில் நிறைய சாங்ஸ், என்னோடய சாங்ஸ் எல்லாம் அப்லோட் ஆகிட்டுருக்கு. அது முடிஞ்சால் பாருங்கள், லைக் கொடுங்க. அது வந்து உண்மையாக ஒரு பெரிய பாராட்டை கொடுக்கும் எனக்கெல்லாம். என்னோடய குழந்தைங்க ரெண்டு பேருமே ஒரு ஆண் ஒரு பெண் தான். அவங்க ரெண்டு பேருமே நல்ல நிலைமையில் இருக்காங்க. பொண்ணு வந்து ஆஸ்திரேலியாவில் இப்போ நான் கிளம்பி வரும்போது அங்கிருந்து பேசினான், அம்மா நல்லா ஜோஷாக கொண்டாடுங்க, ரொம்ப நல்லா ஃபன், have more fun அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். இந்த வாழ்த்துக்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு ரொம்ப இந்த வயசில் ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. மிக்க நன்றி இறைவனுக்கு, மிக்க நன்றி.
நான் வை பழனிசாமி, வைப்பா என்று அன்புடன் அழைப்பார்கள். நான் மற்றும் நண்பர்கள் கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் ராமகிருஷ்ணா வித்யாலயா நி கல்வி நிறுவனத்தில் சுவாமி சிவானந்தா உயர்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பயின்ற மாணவ மாணவியர்களின் மறு சந்திப்பு மறு சந்திப்பு ரீயூனியன் இன்று ஐம்பது ஆண்டுகள் முடிந்து இன்று ஐம்பதாவது ஆண்டு முடிந்து இன்று நாங்கள் சந்தித்திருக்கிறோம். அன்று பழைய நினைவுகளோடும் காலம் ஐம்பது ஆண்டு கால வாழ்க்கை பயண நிகழ்வுகளையும் பகிர்ந்து கொண்டு மனமகிழ்வோடு இருந்தோம். இடையில் நாம் அது உடன் பயின்ற மாணவர்கள் மாணவிகளின் சிலர் காலம் சென்றதா அவர்களுக்கு மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. அவர்களின் குறையை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். தற்போது அவர்களின் நினைவில் இருந்திருக்கிறோம். இங்கே இன்று கூடிய ம அனைவரும் மிகவும் மகிழ் மகிழ்வு மக மன மகிழ்வுடன் இருந்து ஆடல் பாடல் கொண்டாட்டங்களுடனும் பழைய இனிப்பு வகைகளை கடலை மிட்டாய், பர்பி, சொல் சொல் தேன் மிட்டாய், கம்பர்கட்டு மற்றும் நெல்லிக்காய், நாவற்பழம் இவர்களையும் எல்லாம் விருப்பப்பட்டு எடுத்து உணவு உண்டு மகிழ்ந்தோம். மற்றும் பாடல்கள் பாடிய ஆடல்களுடன் நல்ல மகிழ்வுடன் இருந்தோம். இந்த நினைவுகள் என்றும் பசுமையாக இருக்கிறது. அன்று எழுபத்தி ஐந்தில் நடந்த நினைவுகளை மீண்டும் இப்போது ஐம்பது வருடம் கழிந்து இன்றும் அதே மகிழ்வுடன் அனைவரும் ஒன்று கூடி நட்புடன் நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். இது மீண்டும் தொடரும் என்று நானும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி.